என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
ஆக நம்முடைய கோரிக்கை வடகாட்டு பிரச்சனையில் அடைக்கலம் காத்த ஐயனார் கோவிலை வழிபடுவதற்கு ஆதிதிராவிட மக்களுக்கு மரபுப்படி அனுமதி வழங்க வேண்டும். அது அவர்களுக்கே உரிய கோயில். நாளைக்கு அதை திறந்து விட வேண்டும். அவர்களின் நீண்டகால புழக்கத்தில் இருக்கிற பகுதியிலே வாலிபால் விளையாடுவோம் என்று ஆக்கிரமிப்பு செய்திருக்கிற அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும். அங்கு வரக்கூடாது, யாரும் வரக்கூடாது. அவர்களுக்கு தடை விதிக்க வேண்டும். மீறி வந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்ன அவங்கள்ட்ட மட்டும் போய் கெஞ்சுறீங்க, இங்க வந்து மிரட்டுறீங்க, இது என்ன அப்ரோச்? எஸ்சி மக்கள்னா மிரட்டுறது, அவங்கள்ட்ட போனா ரெக்வஸ்ட் பண்றது, இல்லைங்க நாங்க பாத்துக்கிறோம், நாங்க பேசிக்கிறோம், கொஞ்சம் கலைஞ்சு போங்க. எஸ்சி எஸ்டி மக்கள்னா உடனே லத்தி சார்ஜ், அடிதான். என்ன கலவரம் பண்ணாலும் அவங்க கலவரம் பண்ணா அப்படியே நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. நீ சாலை மறியல் பண்ணாலே நீ எப்படி பப்ளிக் வந்து டிஸ்டர்ப் பண்ற, அடி மண்டை பொளந்து ரத்த கலரி ஆக்கிடுவாங்க. இதெல்லாம் 35 வருஷத்துல சந்திச்சது. எல்லா களங்களிலும் இது போல ஒரு பயாஸ்ட் அப்ரோச், பியூரோக்ராட்ஸ் அணுகுமுறை அப்படித்தான் இருந்திருக்கிறது. இப்ப இந்த பிரச்சனை அதுதான். ஆக முதல் கோரிக்கை, அடைக்கலம் காத்த ஐயனார் கோவிலை ஆதி திராவிடர்கள் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும். அந்த தடையை விலக்க வேண்டும். அந்த பகுதியில் அந்த புழக்கத்தில் உள்ள இடத்தில் பிறர் செய்கிற ஆக்கிரமிப்பை தடுக்க வேண்டும். அது அவங்களுக்குரிய இடம், யாரும் அங்க போகக்கூடாது. இதை செய்யணும். இரண்டாவது, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்று காவல்துறையே ஒப்புதல் வாக்குமூலம் தந்திருக்கிற டாஸ்மாக் கடையை அங்கிருந்து முற்றாக அப்புறப்படுத்த வேண்டும். நாங்க இதுதானே சொல்றோம், அதுக்குதானே மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டை நடத்தணும். இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மதுக்கடைகளை மூடுங்கள். எல்லா சமூகத்தை சார்ந்த இளைஞர்களும் பாழாகிறானே. முத்தரையர் சமூகத்தை சார்ந்த இளைஞரும் குடிச்சுத்தானே டூ வீலர்ல போய் தகராறு இழுக்கிறான். குடிச்சிருந்தாலும் போதையில இருந்தாலும் சாதி புத்தி மாறலையே.
இதுதான் ஆதிதிராவிடர் தெருன்னு உள்ள போய் அங்க போய் தகராறு பண்றான். குடிக்கிறதுக்கு அந்த தெருவழியா தான் போறான், குடிச்சிட்டு வரும்போது அந்த தெருவழியா தான் வரான். இது உண்மையா இல்லையா? இப்ப மறுபடியும் அது பிரச்சனைக்கு இடம் தருமா தராதா? ஆகவே அந்த தெருவில், கடை தெருவில், அதுவும் தலித் தெருவில் கூட அல்ல, பிற சமூகத்தினர் வாழக்கூடிய தெருவை ஒட்டியே அந்த மதுக்கடை இருக்கிறது. 24 மணி நேரத்தில் அந்த மதுக்கடையை அரசு அப்புறப்படுத்த வேண்டும், அதை மூட வேண்டும். இது மூன்றாவது கோரிக்கை. நான்காவது கோரிக்கை, ஆதிதிராவிட மக்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்குகள் அனைத்தையும் திரும்ப பெற வேண்டும். 6 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. 6 பேர்ல 4 பேர் ஸ்டூடெண்ட், காலேஜ் ஒரு இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறான், காலேஜ் படிச்சிட்டு இருக்கிற பையங்க. சரி, வன்முறையில் ஈடுபட்டா கைது செய்ய மாட்டாங்களா? கைது பண்ணுவாங்க. ஆனா அவங்க வன்முறையில் ஈடுபட்டார்களா? தேடி போய் அவர்கள் தெருவுக்குள்ளே புகுந்து வன்முறையில் ஈடுபட்டார்களா? தெருவுக்குள்ள வந்து தாக்குதல் நடத்துகிற போது 4-5 பேரை பிடித்து போலீஸில் ஒப்படைத்திருக்கிறார்கள். பிடிச்ச போது ஒருத்தர் 2 பேர் அடிச்சிருக்கலாம். ரத்த காயம் இருக்கிறதா? கொடுங்காயம் இருக்கிறதா? கொலை முயற்சி நடந்ததா? கொலை செய்யும் நோக்கத்தோடு தாக்குதல் நடத்தினார்களா? அது ஒரு டிஃபென்சிவ் அப்ரோச். என் தெருவுக்குள்ள வந்துட்ட, நீ வெளியே போ, போலீஸ் வர வரல உன்னை பிடிச்சி வச்சிருக்கிற. அப்ப 2 பேர் 3 பேர் அடிச்சிருப்பான். ஆனால் காவல்துறை அதையும் சமமாக பார்க்கிற, நீயும் வன்முறையில் ஈடுபட்டாய், தாக்கினாய். மாணவர்கள் என்றும் கூட பாராமல் அவங்க நினைச்சா வேற என்ன ஒரு 4 பேரை பிடிச்சி அதே எஸ்சிலே தாக்குதல் நடத்தினான்னு இடத்துல எத்தனையோ பேர் மேல நீங்க போய் வழக்கு போடுறீங்க. அப்படி எஸ்சி தரப்புல இவெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ், ஏ போயா போய் ஒழுங்காரு, இனிமேல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை தலையிடாத, ஒழுங்கா படிச்சு வாழ்க்கையில முன்னேறதுக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வேற யாரோ பசங்க கல்லூரிக்கு போகாத பள்ளிக்கு போகாதவங்க அந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருந்தா அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ள கூட போடுறது. ஆனா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க கேரியர் ஸ்பாயில் ஆனா கூட அதை பத்தி அவங்களுக்கு கவலை கிடையாது. 6 பேரை உள்ள வச்சிருக்கிறாங்க. ஆகவே ஆதிதிராவிட சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் மீது, மக்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை திரும்ப பெற வேண்டும். இது முக்கியமான கோரிக்கை. அதற்கு அடுத்து இப்போது புலனாய்வு செய்யக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை அந்த இடத்திலிருந்து மாற்ற வேண்டும், அல்லது அந்த வழக்கை அடுத்த நிலையில் இருக்கிற சிபிசிஐடி மாதிரியான புலனாய்வு துறையிடம் ஒப்படைக்க வேண்டும். இந்த காவல்துறை விசாரித்தால் ஏற்கனவே எஸ்பி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு, இது வந்து பெட்ரோல் பங்க்ல நடந்த சண்டை, குடிச்சிட்டு போதையில் இருந்த இளைஞர்கள் மோதிக்கொண்டார்கள், இது சாதிய வன்கொடுமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். இதை மீறி எப்படி அவங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் நடத்துவாங்க? உயரதிகாரி இப்படி சொன்ன பிறகு ஒரு ப்ரீ கன்சீவ்டு தாட்ஸ், முன்கூட்டியே முடிவு செய்யக்கூடிய சிந்தனைகள், எண்ணம். ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கு அது ஒரு பெரிய பேரியர், அது ஒரு தடை. அப்படி சொல்லி இருக்க கூடாது. அவர் சொல்லிட்டார். இப்ப அங்க இருக்கக்கூடிய டிஎஸ்பி எஸ்பி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு மாறா எப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதுவார்? புலனாய்வில் அவருக்கு என்ன விவரம் கிடைத்தாலும், என்ன ஆதாரம் கிடைத்தாலும், எத்தகைய தரவுகள் கிடைத்தாலும், எப்படி எஸ்பி சொன்ன கருத்துக்கு, நிலைப்பாட்டுக்கு மாறாக அவர் புலனாய்வு அறிக்கையிலே பதிவு செய்வார்? வழக்கை எப்படி நடத்தி முடிப்பார்? எப்படி அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி தருவார்? எனவே அந்த வழக்கில் தொடர்புடைய அதிகாரிகள், அது ஆய்வாளராக இருந்தாலும் டிஎஸ்பி ஆக இருந்தாலும், அவர்களிடம் அந்த விசாரணை போகக்கூடாது. அல்லது அவர்களிடமிருந்து ஒட்டுமொத்தமாக அதை மாற்றி சிபிசிஐடி விசாரணைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்பது எமது கோரிக்கை. தமிழ்நாடு முழுவதும் இப்படி ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சூழலில் தமிழ்நாடு அரசு இந்த பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொள்வதற்கு காவல்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு என்று தனியே விழிப்புணர்வு பயிற்சியை வழங்க வேண்டும். அவங்களுக்கு ஒரு சென்சிடைசேஷன் ப்ரோக்ராம், அவங்களுக்கு அதிகாரிகளுக்கு இந்த இஷ்யூவை எப்படி டீல் பண்ணணும், விக்டிம் சைட்ல எப்படி நின்று நீங்க நீதியை பெற்று தரணும், இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இதை பற்றி எந்த விதமான ஒரு அவேர்னஸும் காவல்துறைக்கு இல்லை, வருவாய்த்துறைக்கு இல்லை. ஒரு பிரச்சனை நடந்தா இம்மீடியட்டா அங்க போய் நிக்கணும். அப்பதான் லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையை மாற்ற முடியும். வேங்கைவயல் பிரச்சனைக்கு அப்படிதான் கலெக்டர் போய் அந்த பிரச்சனையை முற்றா டைவர்ட் பண்ணி விட்டாங்க. போனாங்க, லேட்டா போனாங்க, ஆனா டைவர்ட் பண்ணி விட்டாங்க. அங்க போய் டீ கடையில் நின்று ரெட்டை டம்ளர் இருக்குது, அவனை கைது பண்ணி இவனை கைது பண்ணி போட்டு பிரச்சனையை டிபேட்டே மாத்தி விட்டாங்க. இன்வெஸ்டிகேஷன்ல அந்த ஒரு ஜனங்களே, இளைஞர்களே தண்ணி தொட்டியில போய் போட்டாங்க. ரொம்ப இன்டெப்தா நாம விசாரிச்சிட்டோம். யார் மேல முரளி உட்பட யார் மேல இவங்க வழக்கு போட்டிருக்காங்களோ அவங்கள நேரடியா உட்கார வச்சு கடுமையாகவும் நாம வந்து விசாரிச்சு பார்த்தோம். எப்படின்னா, நாங்க குடிக்கிற தண்ணியில நாங்களே மலத்தை போடுவோம், இது என்ன உலகத்துல இல்லாத பெரிய அநீதியா இருக்கிறது, கொடுமையாக இருக்கிறது. இப்ப ஒரு ஏற்கனவே ஒரு முடிவு, ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டா அந்த முடிவை அப்படியே எஸ்டாப்ளிஷ் பண்ணணுங்கிறதுல பியூரோகிராட்ஸ் வந்து ரொம்ப தெளிவா இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் தரவுகளை திரட்டுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆவணங்களை தயாரிப்பாங்க. முன்கூட்டியே முடிவு பண்ணிட்டாங்க, இது வந்து அதிமுகவை சார்ந்தவரோ, அதுல பிரச்சனைக்குரியவர் யார் மேல புகார் சொன்னாங்களோ அவர் திமுக கூட கிடையாது, அதிமுக காரர்.
ஊராட்சி மன்ற தேர்தல் நடந்த பிரச்சனை, ரெண்டு பேருக்கு இடையில ஆதி திராவிடர்கள் ரெண்டு தரப்புக்கும் ரெண்டு குரூப்பா இருந்து வேலை செய்யறாங்க. ஒருத்தர் ஆதரிக்கிறாங்க, ஒருத்தர் எதிர்க்கிறாங்க. அதுல டேங்க் ஆபரேட்டரை நியமனம் பண்றதுல பிரச்சனை. இதன் அடிப்படையில் தான் அது நடக்குது. என்ன நேரம் விசாரிங்கன்னா எஸ்சி தரப்புலேயே ஆட்களை பிடிச்சி பிடிச்சி மறுபடியும் மறுபடியும் லோக்கல் போலீஸ் அப்படிதான் பண்ணாங்க, சிபிசிஐடி அப்படிதான் பண்ணாங்க. தனி அதிகாரிகள் கையில ஒப்படைச்சு அதை விசாரிக்க சொல்ற நிலையில ஒரே ஸ்டைல் தான் இந்த இன்வெஸ்டிகேஷன் ப்ரொசீஜர் அப்படிதான் போச்சு. முதல்ல சொல்லிட்டாங்க, இது எஸ்சி தரப்புல தான் போட்டாங்க, அதையே எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. இப்ப இதுதான் வடகாட்டில் நடக்க போகுது. இப்ப ஊர் வந்து அடிச்சவங்களை யாரும் இவங்க தண்டிக்க போறது கிடையாது, நடக்காது. ஏன்னா எஸ்பி ஸ்டேட்மெண்ட் ஆல்ரெடி டிக்ளேர், இது வந்து சாதி அடிப்படையில் நடந்தது அல்ல. இப்ப இதுக்கு பின்னால் நடந்த அடைக்கலம் காத்த ஐயனார் கோயில் தகராறு என்ன, வாலிபால் விளையாடுறோங்கிற பேர்ல அங்க அடிக்கடி போய் பிரச்சனை பண்ணாங்களே அதனுடைய பின்னணி என்ன, இது தொடர்பாக நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கின் விவரம் என்ன, வாலிபால் விளையாடக்கூடிய இளைஞர்கள் இந்த இடம் எங்களுக்கு தான் சொந்தமானது என்று கேட்டு வழக்கு தொடுத்து அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கிறது, அதனுடைய பொருள் என்ன, கோயிலை விரிவுபடுத்தி கட்டுவதற்காக முயன்ற ஆதி திராவிடர்களை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்களே அதற்கு என்ன அர்த்தம், தனித்தனியே திண்டு கட்டி அதிலே துணை கடவுள்களை எல்லாம் நிர்மாணிப்பதற்கு முயற்சித்தும் அது தடுக்கப்பட்டு விட்டதே, அதற்குரிய பொருள் என்ன, முத்துமாரியம்மன் கோயில் என்பது அரசுக்கு சொந்தமான கோயில், இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோயில். அதற்கு என்ன பொருள் என்றால் இது அரசுக்கு சொந்தமானது, தனியாருக்கு சொந்தமானது இல்லை என்றால் எல்லா தரப்பினரும் கோயிலுக்குள்ளே நுழையலாம், சாமி கும்பிடலாம், தேரோட்டத்தில் பங்கேற்கலாம். அதுல நான் வந்து வடத்தை தொட்டு கொடுக்கறது ஒரு மரியாதைன்னு எழுதிட்டேன். அதனால மேல போய் புகாரே கொடுத்துருக்குறாங்க. ஒருவேளை போலீஸை கூட கேட்டு வாங்கியிருக்கலாம். thirumavalavan ஒரு ஸ்டேட்மெண்ட் காவல்துறையை கண்டிச்சு கொடுத்துருக்கிறாரு, இப்படி ஒரு லூப் ஹோல் இருக்கு, ஆனா நீங்களே ஒரு புகார் கொடுங்க, நாங்க thirumavalavan மேல கேஸ் போடுறோம் கூட கேட்டு வாங்கியிருக்கலாம். இப்ப கூட கேட்டேன், நாங்க சாமி ஆடி போவோம் ஒவ்வொரு முறையும் மாரியம்மன் கோயிலுக்கு, சாமி கும்பிடுவோம். அவங்க ரொம்ப எச்சரிக்கையா முன்கூட்டியே எங்களுக்கு திருநீர் போட்டு நெத்தியில திருநீர் பூசி இப்படியே போயிருங்க அப்படின்னு எங்களை அனுப்பிச்சு வச்சிருவாங்க. நாங்க கோயிலுக்குள்ள நுழைய மாட்டோம். அது எங்களுக்கு கிடைக்கிற மரியாதைன்னு நினைச்சு நாங்க வந்துருவோம். இந்த முறை என்ன நடந்தது, ஒரு 4 இளைஞர்கள், நேதாஜின்னு ஒரு பையன், இன்னொரு 4-5 பேர், அவனுங்க என்ன பண்ணிருக்காங்க, குறுக்க நெடுக்க ஏதோ ஒரு கயிறு சங்கிலி மாதிரி போட்டுக்கிட்டு சாமி ஆடிக்கிட்டே போயிருக்கிறாங்க. அந்த அத்தை மீறிட்டாங்க. அத்தை மீறிட்டாங்கன்னா இதுக்கு மேல வரக்கூடாதுன்னு அவங்க ஒரு அத்து போட்டு வைக்கிறாங்க இல்லையா, அதை மீறி உள்ள போயிட்டாங்க. உடனே அவனை பிடிச்சி அடிச்சு, நீ எந்த வகையரா இருந்தாலும், ஏன்னா அந்த வகையரா வந்து இந்த அடைக்கலங்காத்த ஐயனார் கும்பிடுற வகையரா இல்லை, உள்ள போனவன் மத்த 2 வகையரா இருக்கான் பாருங்க கரை, அதுல 4 பேர் உள்ள போயிருக்கிறான்.
அப்ப அவன் என்ன நினைச்சு போனான்னா, நாம தான் எதிர்க்கலையே, அவங்க தானே எதிர்க்கிறாங்க, நம்மளை விட்டுருவாங்க நினைச்சு போயிருக்கிறான். டேய், நீ எந்த கரையா இருந்தாலும் வகையரா இருந்தாலும் சாதியில பறைய தானே, உள்ள நுழையாத அப்படின்னு அடிக்கிறான், விரட்டுறான். அது அவனுக்கு அப்பதான் புரிஞ்சிருக்கு, ஓ நம்ம ஊருக்குள்ளதான் ரெண்டா இருக்கிறோம், அவனை பொறுத்தவரையும் நம்மளை ஒன்னாதான் பாக்குறான், ஒரே ஆளா தான் பாக்குறான் அப்படின்ட்டு வாயை மூடிட்டு வந்துட்டான். வெளியில வந்த பிறகுதான் 300 பேர் உள்ள புகுந்து அடிக்கிறான். உங்களுக்கு கோயிலுக்குள்ள நுழையிற அளவுக்கு திமிரு வந்துருச்சா? இதுதான் சொல்லி அடிச்சது. அடிச்சவன் வேணா குடிச்சிருக்கலாம், அடிச்சவன் வேணா டாஸ்மாக் போயிட்டு வந்திருக்கலாம். ஆனா அடிச்சவன் நெங்கள்ல 3 பேர், நாங்க 4 பேர் போனோம், அதுல ஒரு ஆளை புடிச்சு வச்சுட்டாங்க காணோம், அல்லது 3 ஆளை புடிச்சு வச்சுட்டாங்க காணோம், நான் ஒரு ஆள் தப்பிச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அவன் என்ன சொல்லி அழைச்சான்? எஸ்சி பசங்க நம்ம ஆளோட புடிச்சு வச்சுக்கிட்டாங்க, அதுக்கு தானே 300 பேர் திரண்டு வந்தாங்க. அப்ப இது சாதி அடிப்படையில் நடந்ததா இல்லையா? இது சாதிய வன்கொடுமையா இல்லையா? எனவே காவல்துறை அதிகாரிகள் இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை முறையாக நடைமுறைப்படுத்துவதற்கும் பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்று புலனாய்வு விசாரணையை முறையாக நடத்துவதற்கும் அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு பயிற்சி என்பது தேவைப்படுகிறது. ஒரு சென்சிடைசேஷன் புரோகிராம் என்பது தேவைப்படுகிறது. மாண்புமிகு முதல்வருக்கு இதை நாங்கள் ஒரு வேண்டுகோளாக இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம். அங்க இருக்கக்கூடிய 6000 வாக்காளர்களும் தலித்துகளுக்கு எதிரி அல்ல. அங்க இருக்கக்கூடிய 2000 குடும்பத்தை சார்ந்த முத்தரையர்களும் தலித்துகளை எதிர்க்கக்கூடியவர்கள் அல்ல. 4 பேர் 5 பேர் சாதி அடிப்படையில் இயங்கக்கூடியவர்கள். ஏதாவது ஒரு சாதி சங்கத்தில் இருப்பான், இல்லைன்னா ஏதாவது ஒரு கட்சியில இருப்பான். இவர்கள் பண்ணுகிற பிரச்சனை தான். நாங்க ஒட்டுமொத்த முத்தரையர் சமூகமே தலித்துகளுக்கு எதிரி என்று சொல்லுவதற்காக வரவில்லை. ஆனால் பெரும்பான்மையை பயன்படுத்தி தலித்துகளை, ஆதிதிராவிடர்களை அடக்கி ஒடுக்க வேண்டும் என்று முனைகிற, முயற்சிக்கிற, ஈடுபடுகிற, வன்முறையை தூண்டுகிற, வன்முறையில் ஈடுபடுகிற அந்த குறிப்பிட்ட சிலர் யார், அவர்களை மட்டும் அடையாளம் கண்டு அவர்கள் மீது உரிய நடவடிக்கையை, சட்டப்பூர்வமான நடவடிக்கையை எடுங்கள். சமூக நல்லிணக்கம் தான் சிறுத்தைகளின் வேட்கை. சாதி அடிப்படையில் மோதிக்கொள்ளக் கூடாது, சமூக நல்லிணக்கமே தேவை.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒருங்கிணைந்த புதுக்கோட்டை மாவட்டம் சார்பாக திலகர் திடலில் முள்ளிவாய்க்கால் வீரவணக்க நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கட்சியின் முதன்மை செயலாளர் AC Pavarasu, துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த், மண்டல செயலாளர் கிட்டு, பிரபல தொழிலதிபர் ராஜேஷ், மாவட்ட செயலாளர்கள் வெள்ளை நெஞ்சன், இளமதி, தமிழ்செல்வன், புதுக்கோட்டை மாநகர செயலாளர் அண்ணாதுரை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு தமிழீழ விடுதலைப் போரில் வீர மரணமடைந்தவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி வீரவணக்கம் செலுத்தினர்.
தமிழீழ விடுதலை போரில் வீரமரணமடைந்த போராளிகளுக்கு கடலூர் மாவட்டம் சிதம்பரம் மேலவீதி பெரியார் சிலை அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்வழி தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில நிர்வாகிகள் நீதிவளவன், குறிஞ்சிவளவன், கனகசபை, செல்வி முருகன், சிதம்பரம் நகர செயலாளர் ஆதிமூலம், சிதம்பரம் நகர துணை செயலாளர் மாரிவளவன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை சட்டமன்ற தொகுதி செயலாளர் ஆற்றலரசு, ஒன்றிய துணை செயலாளர்கள் பாண்டியன், சமத்துவ வளவன், பாக்கியராஜ், சிவபுரி விநாயகம், பாவாடை பால்ராஜ், முற்போக்கு மாணவ கழக மாவட்ட அமைப்பாளர் முகிலன், மகளிர் விடுதலை இயக்கத்தின் ஒன்றிய செயலாளர் சீதா, புவனகிரி நிர்வாகிகள் செங்குட்டுவன், பழனி, செல்வகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
படுகொலை நாள் முள்ளிவாய்க்காலிலே தமிழீழ போராளிகள் ஒன்று குவிக்கப்பட்ட நாள். இந்த நாளிலே மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் வழிகாட்டுதலே தலைமையிலே நாடு முழுக்க இன்று வீரச்சாவடைந்த போராளிகளுக்கு வீர வணக்கம் மற்றும் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் கடலூர் கிழக்கு மாவட்டத்தில் சிதம்பரம் மேலவீதியில் தந்தை பெரியார் சிலை அருகே தமிழீழத்தில் வீரச்சாவடைந்த போராளிகளுக்கு இன்று வீர வணக்கம் மற்றும் நினைவேந்தல் நிகழ்ச்சியின் நகர செயலாளர் ஆதிமூலம், நகர இணைச் செயலாளர் மாதிவளவன் உள்ளிட்டோர் ஒருங்கிணைப்பில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் மற்றும் மகளிரணி பொறுப்பாளர்களோடு இந்த நிகழ்வை இப்போது துவங்குகிறோம். இப்போது வீரச்சாவடைந்த அந்த போராளிகளுக்கு மாலை அணிவித்து நிகழ்ச்சியை துவங்குகிறோம்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள காயல்பட்டினத்தில் அனைத்து சமுதாய மக்கள் வாழும் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட இருக்கும் பாதாள சாக்கடை சுத்திகரிப்பு நிலைய திட்டத்தை கைவிடக் கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நகர செயலாளர் அல் அமீன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் கருத்தியல் பரப்புரை மாநில துணை செயலாளர் தமிழ்குட்டி, மீனவர் மேம்பாட்டு பேராய மாநில துணை செயலாளர் மங்கை சேகர், மாவட்ட செய்தி தொடர்பாளர் வடிவேல் முத்து, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட அமைப்பாளர் தமிழ்செல்வி, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாவட்ட அமைப்பாளர் விடுதலை செழியன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் இளமாறன், சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் இளந்தளிர் முத்து, புறநகர் நகர செயலாளர் அம்பே, தென் திருப்பேரை நகர செயலாளர் ஐயப்பன், கலை இலக்கிய பேரவை மாவட்ட அமைப்பாளர் சிறுத்தை சிவா, இஸ்லாமிய ஜனநாயக பேரவை ஏர்டெல் பாஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஜூன் 14ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதச்சார்பின்மை காப்போம் பேரணியையொட்டி காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி பொதுக்குழு கூட்டம் காஞ்சிபுரம் பூமாலை அரங்கில் மாவட்ட செயலாளர்கள் எழிலரசு, வழக்கறிஞர் மதியாதவன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மதச்சார்பின்மை காப்போம் பேரணிக்கு காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து முகாம்களும் சார்பில் வாகனங்கள் வைத்து திரளாக பங்கேற்பதென முடிவு செய்யப்பட்டது. மேலும் இக்கூட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட மேலிட பொறுப்பாளர்கள் வழக்கறிஞர் பார்வேந்தன், வனச்செழியன், வழக்கறிஞர் சித்தார்த்தன், ஜெயந்தி, காஞ்சிபுரம் மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், மின்வாரிய தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில பொருளாளர் தம்பிதுரை, நகர செயலாளர் பாலாஜி, ஒன்றிய செயலாளர்கள் சத்யா, கோபி, மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகிகள் இந்திரா, கௌதமி, துர்கா, லோகா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஜூன் 14ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள மதச்சார்பின்மை காப்போம் பேரணியையொட்டி தேனி மாவட்டம் ஒருங்கிணைந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட செயலாளர் அரிமா ஜே ரஃபிக் மற்றும் மேற்கு மாவட்ட செயலாளர் மதன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக மேலிட பொறுப்பாளர்கள் அலங்கை செல்வரசு, உலகநம்பி, கோமதி, ஆனந்தராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். இக்கூட்டத்தில் தேனி திண்டுக்கல் மண்டல துணை செயலாளர் சுருளி, மாநில துணை செயலாளர்கள் சிவகுமார், தமிழன், மாவட்ட துணை செயலாளர் ஆரோக்கியசாமி, முன்னாள் மாவட்ட செயலாளர் நாகரத்னம், பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் சுசி தமிழ்பாண்டியன், கம்பம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் முருகேசன், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி செயலாளர் முத்துராமன், தொகுதி துணை செயலாளர் குழந்தைராஜ், போடி தொகுதி துணை செயலாளர் லட்சுமணன், ஆண்டிப்பட்டி ஒன்றிய செயலாளர் சிறுத்தை குட்டி முருகன், தேனி ஒன்றிய செயலாளர் ராஜதுரை, பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் ஆண்டி, பெரியகுளம் நகர செயலாளர் ஜோதி முருகன், நகர துணை செயலாளர் தலித் தர்மா, தேனி நகர செயலாளர் ஈஸ்வரன், போடி நகர செயலாளர் மோகன், தொழிலாளர் விடுதலை முன்னணி அமைப்பாளர் தளபதி, மாவட்ட இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் மது, மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் அந்தோணி, மாவட்ட வணிகர் அணி அமைப்பாளர் அயூப் கான், முற்போக்கு மாணவர் அணி சேகுவாரா, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை கதிர்செல்வம், சிறப்பு பொறுப்பாளர்கள் தாரிக், சையத் ஜாஃபர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழீழ விடுதலைப் போரில் வீர மரணமடைந்த போராளிகளுக்கு அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் 4 ரோட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் கதிர்வளவன் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில பொறுப்பாளர் சிபி ராஜா, ஜெயங்கொண்டம் நகர்மன்ற தலைவர் சுமதி சிவக்குமார், மாவட்ட அமைப்பாளர் வேல்முருகன், நகர்மன்ற உறுப்பினர் காஞ்சனா சரவணன், பரமசிவம், ஒன்றிய செயலாளர் தேவேந்திரன், அரியலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கதிர்வல்லவன் மற்றும் சங்கர், செம்மொழி, சத்யானந்தம், வேல்முருகன், கோவிந்தசாமி, ஆனந்தகுமார், ஜெயராஜ், ராஜேந்திரன், வசந்தா, தங்க சத்யநாதன், தினேஷ், தேன்மொழி, சின்னராஜா, தினேஷ், மணிமாறன், கௌதம், ஆசிரியர் பாலு, அரவிந்த், சங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக ஆண்டுதோறும் தமிழீழ புலிகள் உயிர் நீத்ததை சர்வதேச இனப்படுகொலை நாள் மே 18 என்று அறிவித்துள்ளோம். அதன் அடிப்படையில் தொடர்ந்து வருடா வருடம் நாங்கள் ஈழப்போரில் வீரச்சாவடைந்த போராளிகளுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி வீர வணக்கம் செலுத்தி வருகிறோம். நமது அண்டை நாடான தமிழீழ விடுதலைக்காக போராடிய மாபெரும் போராட்டத்தின் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் மீண்டும் விடுதலை போரில் ஈழம் வெல்லட்டும், அதனை காலம் சொல்லட்டும் என்று எழுச்சி தமிழர் சொன்னதற்கு இணங்க மீண்டும் ஈழம் வளர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வளவு பெரிய இனப்படுகொலை செய்த இன துரோகிகளை சர்வதேச கூண்டில் அமர்த்தி அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையை வழங்குவதற்கு சர்வதேச நாடுகள் ஒன்றிணைய வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். வருகின்ற மே 31 நடைபெற இருந்த மாபெரும் மதச்சார்பின்மை பேரணி தள்ளி வைக்கப்பட்டு ஜூன் 14ஆம் தேதி நடைபெற உள்ளது. அதற்காக அரியலூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக பெரு திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் வாகனங்களை இப்பொழுது ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். பெருமளவில் கூட்டத்தை திரட்டுவது என ஒருமனதாக முடிவெடுத்துள்ளோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.